அல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினம் நடக்கும் சம்பவம். ஒரு இடத்துல உட்காந்து பேசிருக்கும்போது கல்யாணங்கள் வருது, விருந்துக்கு போனோம், பயங்கர செலவுகள் இருக்குது, என்ன பண்ணுறது ஒன்றும் தெரியல அப்படின்னாங்க. ஆமாம், ஒரு கல்யாணம் சிம்பிளாகவும் நடக்குது, பெரிய லெவலாகவும் நடக்குது, மகா பெரிய லெவல்லையும் நடக்குது. எந்த கல்யாணம் நடந்ததுக்கு பிறகு ஒன்று நடக்குது. அதில் 90 குடும்பங்கள் சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்திட்டு அவங்களுடைய வாழ்க்கையில் பெருகிக்கிட்டே இருக்காங்க. அந்த நாடும் பெருகுது, ஊரும் பெருகுது, எல்லாம் பெருகுது, எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுது. ஒரு 10% கஷ்டப்படுறாங்க இல்லையா? ஒரு 10% அடி தடி சண்டை வெட்டு குத்து கொலை போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்களா? இவங்களுக்கு நம்ம அனுபவத்திலேருந்து ஒன்று சொல்லணும்னு என்ன சொல்லலாம் அப்படின்னு ஒருத்தர் இருக்கும்போது ஒருத்தர் சொன்னார், ஒவ்வொருத்தருக்கும் கல்யாணம் கோடிக்கணக்கில் செலவாகும், ஆயிரக்கணக்கில் செலவாகும், சிம்பிளாக செலவாகும். எனக்கு கடவுள் கொடுத்த கல்யாணம் ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஆனாலும் கடவுளை ஆசீர்வதிச்சிருக்காரு, கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணுன்னாரு. சொல்லுங்கய்யா அப்படின்னோம். அவர் கூட பிறந்த பிரதர் அண்ட் சிஸ்டர், அக்கா தங்கச்சி சித்தி பிள்ளைங்கன்னு பெரிய குடும்பமாக. இவர் கொஞ்சம் படிப்பு இல்லாமல் ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு வீட்டிலேயே உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாராம். அப்போ அண்ணனுக்கு கல்யாணம் ஆகி சண்டை, தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகி சண்டை, பெரிய மாப்பிள்ளைக்கு கல்யாணம் ஆகி சண்டை, இந்த கல்யாணம்லாம் சண்டையெல்லாம் உட்காந்து அதில் பெரியவங்க நியாயம் பேசி நியாயம் சொல்லி தீர்ப்பு சொல்லி இழுத்துக்கிட்ட வண்டியெல்லாம் நினச்சி பார்த்தா விட்டு கொடுக்குற தன்மை இல்லை. நீ குற்றவாளி, நான் குற்றவாளி, நீ தப்பு செய்தா நான் தப்பு செய்தேன், என் குடும்பம் அப்படி உன் குடும்பம் இப்படி, நான் அமெரிக்கா போனால் நல்லா இருந்திருப்பேன், லண்டன் போனால் நல்லா இருந்திருப்பேன், அவனை கட்டியிருந்தா நல்லா இருப்பேன், இவனை கட்டியிருந்தா நல்லா இருந்திருப்பேங்கிற எண்ணங்கள் தான் அங்கே சண்டையை போட வச்சதை தவிர வேற ஒன்றும் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தா ஒன்றும் இல்லை. அப்பா அம்மாவுக்கு பிறக்கிறோம், குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு பிறகு ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ஒரு துணையை சேர்த்துக்கிறாங்க. அவங்க வாழ்க்கை எல்லாமே அவங்களுக்காக ஒப்பு கொடுக்குறாங்க. ஆனால் எல்லாரும் ஒப்பு கொடுக்குறாங்களான்னா இல்லை. வாழ்க்கையை கற்றுக்கிட்டு வாழ்கிறோமா, வாழ்ந்துக்கிட்டே கற்றுக்கிறோமான்னு கேட்டால் வாழ்ந்துக்கிட்டு தாங்க கற்றுக்கிடுறோம். அதில் வாழ்ந்தவங்ககிட்ட கற்றுக்கிடுறோம். அப்போது என்னுடைய நண்பன் ஒருத்தன் அழகாக சொன்னான், நான் ஒரு பெரிய இடத்து புள்ள, மரியாதைக்குரிய புள்ள, அதனால் எனக்கு 4 நல்ல நண்பர்கள் வந்தாங்க. மறைமுகமாக சில சில பாவங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம், அதில் லேடிஸ் பாவங்களும். அப்போ அந்த லேடிஸ் பாவங்கள்லாம் செய்து செய்து செய்த ஒரு நாள் அதிகமாக எங்களுக்கு மாற்றுறது ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிற பெண்கள் தான் எங்களுக்கு குறிக்கோள். அவங்கள தான் நாங்கள் ஈஸியாக மடக்கிடுவோம். ஏன்னா எங்கள் ரேஞ்சுக்கு அவங்க ரேஞ்சுக்கு கொஞ்சம் ஈடு கட்டும். அதனால் லவ்வுன்னு போய் பல தப்புகளை பண்ணுவோம். கடைசியில் அந்த டிபார்ட்மெண்ட் சேர்ந்த பொண்ணே எனக்கு மனைவியாக வந்தா. எது எந்த டிபார்ட்மெண்ட்டில் போய் தங்களை பந்தா காமிச்சு அந்த பிள்ளைங்களை கெடுக்கிறதுல குறிக்கோளாக இருந்தாங்களோ, அது ஆணிலும் இருக்காங்க பெண்ணிலும் இருக்காங்க. இவர் அப்படிப்பட்ட ஆளாம். அப்போ அவர் நண்பர்கள் சொன்னாங்களா, டேய் நீ நல்லவன் இல்லை, அதுக்காக நீ கல்யாணம் ஆகிட்டாங்கிறதுனால இனி கெட்டவனும் இல்லை, இனி கெட்டு போகாமல் இரு, இனி கெட்டு போகாமல் இரு. உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையும் உன் மனைவிக்கு தேவையில்லை, உன் மனைவியோட கடந்த கால வாழ்க்கையும் உனக்கு தேவையில்லை. ஏன்னா கடவுள் பிறக்கும் போதே இவனுக்கு இவன் தான் மனைவி, இவனுக்கு இவன் தான் புருஷன்னு சொல்லி அனுப்புறதில்லை. ஏதோ ஒரு விதத்தில் கல்யாணம் ஆகிட்டீங்க, இனி அவங்களுக்காக நீயும் உனக்காக வாழ்ந்தோம்னா இந்த 90% மக்களில் ஒருவராக வாழலாம். இல்லை நீ பெரிய ஆள் நான் மாறினா இந்த 10% ஜனங்களோட தான் அடிப்பிடிச்சு சண்டை போட்டு அலையணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் சொன்னார், அதுதாங்க உண்மை. நானும் என் குடும்பத்தில் ரிலேஷனில் பிறந்தாலும் எனக்கு கல்யாணம்லாம் ஆடம்பரமாக ஆகலை, சிம்பிளாக ஆச்சு, வெரி வெரி சிம்பிள், உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னாரு. ஏன்னா இது கோடியில் ஒன்று நடக்கும், லட்சத்தில் ஒன்று நடக்கும், அது வெளியே தெரியாமல் இருக்கும். நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னாரு. சொல்லுங்கய்யா அப்படின்னும். அவர் ஊரில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு கஷ்டப்பட்ட குடும்பம், அதாவது கஷ்டம்னா வரவுக்கு மேலே செலவு பண்ணி புருஷன் பொண்டாட்டி சண்டை, அதில் ஒரு பொண்ணு, அவங்க அம்மா அப்பா சண்டையில் கல்யாணம் ஆகிற ஸ்டேஜில் மாப்பிள்ளை தேடினாலும் பணம் இருந்தாலும் அந்த குடும்பத்தில் பொண்ணு எடுக்க யாருமே வர்றதில்லை. ஏன்னா அம்மா ஒரு வாயாடி, அப்பா ஒரு சண்டைக்காரன், இந்த குடும்பத்தில் பொண்ணு எடுத்துக்கிட்டால் இது எப்படி இருக்கும், பொண்ணு எப்படி இருக்குங்கிற ஒரு இதில் தான் இருந்தாங்களே தவிர அந்த பொண்ணு எப்படின்னு யாரும் பார்க்கல. அம்மா எப்படி, ஆத்தா எப்படி, ஜாதி எப்படி, அதை பார்த்தாங்களே தவிர அந்த பொண்ணு எப்படின்னு பார்க்கல. அதே மாதிரி எங்கள் வீட்லேயும் நான் போயிட்டு ஒரு டாக்டர் ஒரு இன்ஜினியரையோ கல்யாணம் பண்ண முடியாது. ஏன்னா என்னுடைய தொழில் என்னுடைய வருமானத்துக்கு அதோட கீழ் மட்டத்தில் இருக்க ஒரு பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும். அந்த சூழ்நிலை தான் நான் இருந்துக்கிட்டு இருந்தேன். அப்போது வீட்டில் அவங்க வீட்டில் ஒரு சண்டை நடக்குது. அந்த சண்டையில் அந்த பொண்ணு பிரச்சனையாகி அங்கேருந்து ஓடி வந்து பல பேர் முன்னாடி என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டா. நான் ஏதோ ஆபத்துக்கு தான் நம்மளை கட்டி பிடிக்கிறாங்களோட அப்படியே திணறி திணறி பார்த்தா அது கட்டி பிடிச்சிட்டு விடவே இல்லை. எல்லாரும் அதிசயமாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அது விடாமல் கட்டி பிடிச்சி இன்னும் இறுக்கி அமைக்கி பிடிச்சிக்கிட்டே இருக்குது. அப்புறமா தெரிஞ்சிடுச்சு அந்த பொண்ணு ஏதோ நம்ம மேலே விருப்பப்பட்டு வந்திருக்கு. இப்போ இந்த பிடியை நான் விலக்கி விட்டேன்னா அது மரணத்துக்கு போகும், இந்த பிடியை நான் அணைச்சிக்கிட்டா எனக்கு ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கும். எப்படின்னா இதை பார்த்துட்டு யாராவது போய் பிடிச்சிட போறீங்கங்க. இந்த பிடியை நான் ரிமூவ் பண்ணி விட்டா அந்த பொண்ணு மரணத்துக்கு போயிடும், ஏன்னா அசிங்கப்பட்டுரும். அந்த பிடியை நான் சேர்த்துக்கிட்டா எனக்கு ஒரு வாழ்க்கை துணை கிடைச்சிரும். எனக்கும் வாழ்க்கை துணை தேடுற வயசு தான். அப்படியே தலை மேலே கையை வச்சேன். அன்னைக்கு கை வச்ச தலை தான். அப்புறம் அந்த பொண்ணை பற்றி நான் விசாரித்து பார்த்தோம்னா அந்த குடும்பத்தில் ஒரே சண்டையும் பிரச்சனையும் இருக்குது. அது என்ன ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்திருக்கு. அதுக்கு நான் தான் புருஷன் நினச்சிச்சு. அப்புறம் ஒரு சின்னதாக ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டோம். இந்த குழந்தை குட்டி எல்லாம் பெற்று நல்லா தான் இருக்கிறோம். அதனால் கோடி கோடியாக செலவு பண்ணி கல்யாணம் பண்ணவங்களும் சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்க, நல்லா இருக்கிறாங்க.
கோடிகளே இல்லாமல் மனதால் பிடிச்சி ஒரு கணவனுக்கு ஒரு மனைவியை பிடிச்சி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் நல்லா தான் இருக்கும். பிடிக்குதோ பிடிக்கலையோ கல்யாணம் பண்ணிட்டோமா, ஒருத்தன் அரிசியை தின்னு உயிர் வாழ்றான், ஒருத்தன் கோதுமையை தின்னு ஒரு உயிர் வாழ்கிறான், ஒருத்தன் கிழங்க தின்னு உயிர் வாழ்கிறான், ஒருத்தன் பண்ணை தின்னு உயிர் வாழ்கிறான், ஒருத்தன் சப்பாத்தியை தின்னு உயிர் வாழ்கிறான். அக்காக அழகான பொண்ணுக்கிட்ட, அழகான அறிவாளி பொண்ணுக்கிட்ட தான் நம்ம புருஷனாக வாழணும், மனைவியாக வாழணும். இந்த உலகத்தில் ஒன்றும் கிடைக்காது. வந்த மனைவி அறிவாளியோ புத்திசாலியோ முட்டாளோ, அது ஏதாவது ஒரு 100 ரூவா செலவு பண்ணால், இப்போ நான் சொல்ல 100 ரூவா தானே என்ன செலவாச்சு, பரவாயில்ல 200 ரூவா பண்ணலையேன்ட்டு இருப்போம். அதை பெண்ணடிமை இல்லாமல் தந்தை பெரியாரை நினச்சி பார்ப்பேன். பெரியாரை திட்டுறானுங்க பல பேர். அவருக்கு இருக்கின்ற வசதிக்கு அவர் உலக மார்க்கமாக ஐயா நம்ம விஜய் மல்லையா மாதிரி கூட 3-4 பொண்டாட்டியோட வாழ்ந்திருக்கலாம், எப்படி எப்படியோ இருந்திருக்கலாம். அவர் சொன்ன ஒரே கருத்து, பெண்ணடிமை வேண்டாம், மூட நம்பிக்கை வேண்டான்னு சொல்லி மூத்திர சட்டியை தூக்கிட்டு அவ்வளோ அலைஞ்ச ஒரு மனுஷனை நான்லாம் கையெடுத்து கும்பிட்றேன். அப்போ ஒரு வயசான பெரியவரோ யாரோ ஒருத்தங்க கீழே விழுந்துட்டாங்கன்னா ஓடி போய் தூக்குறவங்களோ என்ன சொல்லுவாங்க? ஐயோ இது யார் பெத்த பிள்ளையோ, நல்லது செய்தும்பாங்க. ஒரு வயசானவங்கள ஏ பெருச அப்படி இப்படின்னு அசிங்கமாக ஒருத்தன் திட்டுறான்னு வச்சுக்கோயா, இதனாலாம் பெற்றவன் ஒரு அப்பனாம்பாங்க. அப்போ தந்தை பெரியாரை எவன் ஒருத்தன் திட்டுறானோ அவன் வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு அவமானத்தை உண்டாக்குறான். இதான் என் மனச்சாட்சி. என்னை திட்டினாலும் திட்டிக்காங்க, எனக்கு அது பிரச்சனை இல்லை. பெரியாரை பற்றி எனக்கு பெருசு இல்லை. அவர் புக்கை படிச்சிருக்கேன், அவருடைய செயல்களை படிச்சிருக்கேன், ஃபாலோ பண்ணுறேன். அதுக்கு பிறகு என்னுடைய மனைவிகளுக்கு நான் சுதந்திரமாக கொடுத்தேன், வண்டி ஓட்ட கற்றுக் கொடுத்தேன், எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தோம். எங்களோட படித்தவங்க பல டிகிரி முடித்தவங்கெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க வாழ்கிற வாழ்க்கையை கடவுள் எங்களுக்கும் கொடுத்துட்டாரு. நாங்களும் சந்தோஷமாக தான் இருக்கோம். வாழ்க்கைங்கிறது கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு வாழ்கிறதில்ல, வாழ்ந்துக்கிட்டே கற்றுக்கிடுறது தான். விட்டு கொடுத்தா ஒன்றுமே இல்லைங்க. விட்டு கொடுத்தவன் கெட்டு போகிறது இல்லை. தன்னை நம்பி ஒரு பொண்ணு வந்துடுச்சா அவ்வளவுதான். அவளுக்கு உன்னால் முடிஞ்சதை செய். அவள் திட்டுறாளா வாங்கிக்கா, காரி துப்புறாளா வாங்கிக்கா, கட்டி பிடிச்சவா காரி துப்புவான்னு கேட்டால் ஏன் திட்டக்கூடாதுன்னு. கட்டி பிடிக்கிறது ஒரு டைமு, காரி துப்புறது ஒரு டைமு. அதனால் எல்லா சூழ்நிலையிலையும் அணைச்சி போவோம், குடும்பத்தை அனுசரிப்போம். அல்லேலூயா, ஆமேன்.